சென்னையில் நடந்த தமிழக முதல்வர் கோப்பைக்கான மாநில பேட்மிண்டன் போட்டியில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதில் மதுரை லே ஷட்டர்லியர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகள் தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கலப் பதக்கங்களை வென்று அசத்தினர். சென்னையில் நடந்த முதல்வர் கோப்பைக்கான பேட்மிண்டன் போட்டியில் அனுஷ்கா ஜெனிஃபர் ஜோடி தங்கப்பதக்கம் வென்றனர். கோவா, ஹைதராபாத் மற்றும் விஜயவாடாவில் நடந்த தேசிய கலப்பு இரட்டையர் பிரிவு போட்டியில் தொடர்ச்சியாக தங்கப்பதக்கம் மற்றும் சென்னையில் நடந்த தேசிய சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் மற்றும் பெண்கள் இரட்டையர் பிரிவு போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றனர். சென்னையில் நடந்த முதல்வர் கோப்பைக்கான பேட்மிண்டன் மகளிர் இரட்டையர் பிரிவில் அஞ்சனா ஜோடி தங்கப்பதக்கம் வென்றனர். ஜெய்ப்பூரில் கலப்பு இரட்டையர் மற்றும் பெண்கள் இரட்டையர் பிரிவில் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். சென்னையில் நடந்த தேசிய சாம்பியன்ஷிப் பெண்கள் இரட்டையர் பிரிவில் வெண்கலம் வென்றனர். சென்னையில் நடந்த தமிழக முதல்வர் கோப்பைக்கான பேட்மிண்டன் இரட்டையர் பிரிவில் ஜெனு ரெகன் சச்சின் ஜோடி தங்கப்பதக்கம் வென்றனர். ஜெய்ப்பூரில் நடந்த கலப்பு இரட்டையர் பிரிவில் சச்சின் ஜோடி தங்கப்பதக்கம் வென்றனர். இருநூறு மீட்டர் நீச்சல் மற்றும் பட்டர்ஃபிளை போட்டியில் ரோஷினி வெள்ளி வென்றார். மாநில மற்றும் தேசிய அளவில் சாதனை புரிந்த மாணவ மாணவிகளை பள்ளி தாளாளர், முதல்வர், உடற்கல்வி ஆசிரியர், மக்கள் தொடர்பு அதிகாரி, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பாராட்டினர்.